மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மறுசீரமைப்பு பணிக்காக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளரும் அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினருமான RaghuveerReddy தலைமையில் Egmore சிராஜ் மஹாலில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, மாவட்ட மூத்த தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், சர்க்கிள் தலைவர்கள், வட்டார தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் அகில இந்திய செயலாளர் CD Meiyappan, Suresh Babu, SK Ahmed Ali, SM Kumar Veerapandi, Villivakkam Johnson உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
AICC has taken up the revamping the whole structure of Congress party. So while doing so, where to start? Should we start from the village level or should we start from AICC level? Finally decided, let us start with the district level, because district Congress president is a very crucial role here he or she has to play. So that is the reason we are sitting here.
India முழுவதும் காங்கிரஸ் கட்சி அமைப்புகள் மற்றும் மறுசீரமைப்பு முயற்சிகள் வழியாக மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவெங்கும் உள்ள காங்கிரஸ் மாவட்டங்களில் மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுப்பது, சக்தி உள்ள தலைவர்களாக மாற்றுவது, அவர்களுக்கு பல்வேறு அதிகாரங்களை வழங்குவது, அதன் மூலம் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்கிறவர்கள் அடுத்து வரும் காலங்களில் வட்டார அளவில், நகர அளவில், கிராம அளவில், சென்னை போன்ற மாநகரங்களில் வார்டு அளவில், பகுதி அளவில், இன்னும் சொன்னால் எல்லா வாக்குச்சாவடி அளவில் காங்கிரஸ் கட்சியை கட்டமைப்பதற்கு இந்த முயற்சி உதவும் என்று நம்புகிறார்கள்.
முன்னதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளரும் அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினருமான RaghuveerReddy தலைமையில் MS மஹாலில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu, அகில இந்திய செயலாளர் மெய்யப்பன், சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சிவராஜ் சேகரன், SK Nawaz, மாவட்ட பொருளாளர் AM Ziauddin, மேலும் மாவட்ட மூத்த தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், சர்க்கிள் தலைவர்கள், வட்ட தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சி என்பது தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தலைவர் கார்கே அவர்களும் அகில இந்திய காங்கிரசும் இந்தியாவில் ஒரு மறுமலர்ச்சியை காங்கிரஸ் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும்.
காங்கிரஸ் கட்சி அமைப்புகள் சீரமைக்கப்பட வேண்டும், காங்கிரஸ் கட்சி அமைப்புகள் வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்ட காங்கிரஸ் கட்சிகளையும் வலிமைப்படுத்துவதற்கு இந்த அமைப்பு சீரமைப்பு என்ற அடிப்படையில் இந்த ஒரு நல்ல முயற்சியை தொடர்ந்து எடுத்து வருகிறார்கள். இந்தியா முழுவதும் ஏற்கனவே 8 மாநிலங்களில் இது போன்ற தலைவர்கள் தேர்வு வெளிப்படை தன்மையோடு எல்லோருடைய கருத்துக்களை கேட்டு கட்சி நிர்வாகிகள் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்களோ அவர்களை தலைவராக மாற்றுவது என்று ஒரு உன்னதமான திட்டத்தை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
Tamil Nadu Agricultural University was kind enough honoring me. I was agriculture minister, honoring me, and they have recognized and they have awarded honorary doctorate also to me. Thangabaluji, time and again he is calling me Dr. RaghuveerReddy. Any MBBS doctor don't think that I am MBBS doctor. So that the honor was given by the university. And today, as a person from a freedom fighters family and a Congress family, I am really grateful to the party that it has given me an opportunity again to come back to Tamil Nadu, be with you in the process of selecting two district Congress presidents. So this is the affinity I have with Tamil Nadu. Thank you very much. Vanakkam.